கேஸ், acidity, மலச்சிக்கல், வயிறு உப்புசம், புளிச்ச ஏப்பம், இந்த எல்லா பிரச்சனைக்குமே இந்த ட்ரிங்க் ஒரு அமிர்த பானம்னே சொல்லலாம். பாத எரிச்சல், கை கால் வலி, தலைவலி, கண் பார்வை குறைபாடு, உடல் சூடு, இந்த எல்லா பிரச்சனைக்குமே இந்த ட்ரிங்க் உதமா வேலை செய்யுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் அமிர்தத்துக்கு ஈக்குவல் அப்படின்னு கூட சொல்லலாம். யாரெல்லாம் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே welcome சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஹோம் ரெமடிஸ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுறது பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு கூட சொல்லுவோம். இத இங்கிலீஷ்ல ஃபெனல் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இத பிரியாணியில மசாலா பொருட்கள்ல அதிகமா பயன்படுத்துவோம். நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுல இந்த பெருஞ்சீரகம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்ம சாப்பிட்ட உணவு எளிதா ஜீரணம் ஆகிறதுக்கும் நம்ம வாயில இருந்து வர துர்வாசனையை சரி பண்றதுக்கும் இந்த பெருஞ்சீரகம் ரொம்ப நல்லது. இதுல நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேல நம்ம எடுத்துக்க வேண்டாம். அடுத்ததா நம்ம இதுல சேர்க்க போற பொருள் சீரகம். சீரகம் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. சீரகம் அஜீரணம், கேஸ், மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணும். இதுல கலோரிஸும் ரொம்ப கம்மி. யாரெல்லாம் வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்க டயட்ல தினமும் சீரகத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ரெமடிக்காக அரை ஸ்பூன் சீரகத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததா தனியா, அதாவது கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். இது நம்ம எல்லார் கிச்சன்லயுமே யூஸ் பண்ணக்கூடிய பொருள். இதையும் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது நம்மளோட பாடி, அதாவது இன்னர் பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்கு இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. தைராய்டு பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுது. மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நம்ம பாடி ஹீட்டை குறைக்குது. இப்ப இந்த ரெமடியை எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல நீங்க நார்மலா எந்த தண்ணி குடிக்கிறதுக்கு எடுப்பீங்களோ அந்த தண்ணியவே ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுல நம்ம 3 பொருட்களை சேர்க்க போறோம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி விதை. இந்த 3 பொருட்களையுமே இந்த மாதிரி முதல் நாள் நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ மறுநாள் காலையில பார்க்கலாம். இப்ப பாருங்க, தண்ணியோட கலர் வந்து நல்லா மாறி இருக்குது. நம்ம சேர்த்த எல்லா பதார்த்தங்களோட சத்துக்களும் இப்போ தண்ணியில கலந்துருச்சு. இப்ப நம்ம ஹெல்த்துக்கு அமிர்தத்துக்கு சமமான ஒரு ட்ரிங்க் தயாராயிடுச்சு. இந்த ட்ரிங்கை தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த வெயில் காலத்துல நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ராமபாணமா வேலை செய்யுது. இப்போ இதை வடிகட்டிடலாம். இதுல நம்ம ஊற வச்ச பெருஞ்சீரகம், சீரகம், கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம தூர போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்த ட்ரிங்கை வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கலாம். சோ நம்ம வடிகட்டி வச்சிருக்க இந்த பொருட்களை ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு இதுல நம்ம சேர்த்துடலாம். இந்த பொருட்களை நம்ம ஒரு நாளைக்கு 2 தடவை பயன்படுத்தலாம். இந்த ட்ரிங்கை நம்ம ஈவினிங் டைம்ல டீ குடிப்போம் இல்லையா, அந்த நேரத்துல இதை எடுத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த ட்ரிங்கை நைட்டு முழுவதுமா ஊற வச்சு கூட காலையிலையும் குடிச்சுக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு 2 தடவை குடிச்சோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ட்ரிங்கோட உங்களுக்கு ஸ்வீட் தேவைப்பட்டதுன்னா வெல்லத்தையோ இல்ல தேனையோ கலந்துக்கலாம். சுகர் பேஷண்டா இருந்தீங்கன்னா தேன், வெல்லம் எதையுமே கலக்க கூடாது. இந்த ட்ரிங்க் நம்ம முழு உடல்லையும் தலை முதல் கால் வரை என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யும். கண் செவந்து போறது, கண் எரிச்சல், கண் பார்வை குறைபாடு, இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த ட்ரிங்க் ரொம்ப நல்லது. இந்த ட்ரிங்கை யாருனாலும் குடிக்கலாம். உங்களுக்கு கேஸ், acidity, மலச்சிக்கல் பிரச்சனை வாழ்க்கை முழுவதுமா எப்பயுமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ட்ரிங்கை வாரத்துக்கு 2 தடவையாவது எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்கை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறப்போ நம்ம ரத்தத்துல இருக்கிற கெட்ட cholestrol ஐ குறைச்சு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராம பாதுகாக்கும். இந்த ட்ரிங்க் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் வந்து நிமிஷத்திலேயே நம்மளோட கேஸ், acidity பிரச்சனையை சரி பண்ணுது அப்படின்னு சொன்னா இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஜீரண சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னா டெய்லி 6ல இருந்து 7 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம உடம்புல தேவையான அளவு தண்ணி இல்லாததால தான் அஜீரண பிரச்சனை உருவாகுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பெல்லாம் உங்களுக்கு கேஸ், acidity, வயிறு உப்புசம், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குதோ அப்போ இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ட்ரை பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.